ஹாய், நம்ம தோப்புக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு இங்கே தான் சாப்பிட்டோம். கொல்லையை நான் அப்படி ஒரு ஓரலை காட்டுறேன். வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸாக நம்ம ஊர்லேருந்து ஆச்சி அழைச்சிட்டு வந்தவங்க, நம்ம வயலில் வேலை பார்க்குறவங்க வந்து இருக்காங்க 2 பேர். ஓரளவுக்கு நீட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த பைப்லேருந்து இன்னொரு லைன், அம்மா இதான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். இது தண்ணி போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கா, இங்கேருந்து ஒரு லைன் எடுப்பேன், இங்கேருந்து கொண்டாந்து இங்கே வச்சுக்குவேன் பைப்பை. இங்கே வச்சுக்கிட்டு அங்கேருந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு இந்த கொல்லை பூரா பைப் லைன் போட்டு வச்சுருப்பேன். எனக்கு வந்து இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடும்ல, அந்த மாதிரி எனக்கு வந்து கொல்லையில் பைப் லைன் போடுறது தான் எனக்கு வேலையே. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொல்லையை ஓரளவுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு வேலி ஒன்று க்ளீன் பண்ணியிருக்கோம், அதை காட்டுறேன் வாங்க. வடக்கு பக்கத்து வேலின்னு வச்சுக்கிடுங்க. இது வந்து வடக்கு சைடு வேலி. இந்த வேலியில் வந்து ஒரு பெரிய ஒதி மரம் ஒன்று இருந்துச்சு. அது அந்த புயலில் விழுந்துருச்சு. கஜா புயலில் நினைக்கிறேன், கஜா புயலில் விழுந்துருச்சு. இதில் இந்த வேலியை வந்து நாங்கள் இப்போ வந்து கிளியர் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்னா, இந்த சைடு வேலி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லை, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடு என்ன செய்வாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம ஆள் இல்லைனாக்கா இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் இதில் ஏறி ஏறி குதிச்சு குதிச்சு இந்த வேலியே இந்த இடத்துல வந்து ஒரு 4 அடி வேலி கம்பி வந்து எத்தனைண்டாயிருக்கு பாருங்க. சரின்னு இப்போ என்ன பண்ணியிருக்கோம், புதுசாக கம்பி ரோல் வாங்கி போட்டு கட்டணும் இல்லையா, அது வரைக்கும் இழுத்து கட்டணும். திருப்பி புதுசாகவே கட்டிட்டோம். இப்போ அதில் வந்து இனிமேல் வந்து இது கொஞ்சம் தான் சிரமம் தான். பட் இருந்தாலும் இப்போ நம்ம அந்த சைடு தென்னை மட்டை வச்சு கட்டின மாதிரியே இப்போ இந்த சைடும் கட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. நாங்கள் என்ன செய்வோம்னாக்கா, இந்த வெளியில் ஏறி ஏறி குதிக்கிறாங்களேன்னு இந்த தென்னை மட்டையை பூரா கொண்டாந்து கொண்டாந்து இதில் போட்டு வச்சுருவோம் ஓரத்தில். அதில் வந்து பாம்பு வந்து நிறையா உக்காந்துக்கும், அது நல்லாவே தெரியும். நேற்று கூட நாங்கள் அந்த வேலியை கட்டும்போது அந்தாண்ட கொல்லையில் இதே மாதிரி மட்டையை அள்ளி போட்டு வச்சுருக்காங்க. அதுலேருந்து இவ்வளோ பெருசு நல்லா இவ்வளோ மொத்தம் அப்படியே வெளியில் வருது எங்கள்கிட்ட. அப்புறம் சத்தம் போட்டு விரட்டி விட்டோம். அந்த மாதிரி அடசலாக இருந்தால் அந்தாண்டேருந்து ஏறி குதிக்க மாட்டாங்க. அதனால எப்பயுமே வேலி ஓரத்தை வந்து நான் சுத்தம் பண்ண வேண்டாம், அள்ளி அடசலை போட்டுருங்க, வேலி ஓரமாக பாம்பு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ வந்து நாங்கள் வேலி கிளியர் பண்ணதுனால இதை எடுத்துட்டோம். இதில் வந்து ஒன்று வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த செடி என்னங்கிறத நான் காட்டுறேன். இது வந்து பொந்து இருக்குது, பயமாக இருக்குது. இந்த பொந்தெல்லாம் இருந்தால் நம்ம கொஞ்சம் அங்கே பார்த்து நடமாடணுங்க, அதுக்குள்ளே தான் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த செடி தான் இதை வெட்டி போட்டிருக்காங்க. இதை இப்போ நம்ம திருப்பி எல்லாத்தையும் ஊனணும். இந்த அளவு இருக்குது பாருங்கள். இந்த இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த செடியை பார்த்துங்க. இது ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி தான் இது. பட் இது நிறைய எங்கே பார்த்தாலும் முளைச்சி கிடக்கும். இதை வந்து இங்கே பாருங்க, இது வேலியில் வச்சுட்டோம் அப்படின்னா இப்படி அழகாக அடப்பாக வளர்ந்துரும். இங்கேருந்து நாய் போக முடியாது, கோழி பூர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு சைடில் வச்சோம், இது நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ இன்னும் வந்து இதை வெட்டி போட்டிருக்கோம். இதை வந்து சொல்லியிருக்கேன், இந்த வேலி பூரா ஊனிடுங்கப்பா, வேலி அடப்பாயிடும். அந்த அங்கேருந்து பார்த்தா கூட ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த செடி தான் நிறைய பேர் கேட்டீங்க. இது வந்து இது பேர் எனக்கு தெரியல, பட் இதோட இன்னொரு உபயோகம் நான் சொல்கிறேன். இது கொண்டாந்து போட்டோம் அப்படின்னா இப்போ வந்து தேங்காயெல்லாம் நான் காய வைக்கிறேன் இல்லையா வெட்டி, அந்த தேங்காய் காய வைக்கும்போது எலி தொந்தரவு நிறையா இருக்கும். மொட்டை மாடியில் போட்டிருப்போம் இல்லையா. ஆனால் இதை வந்து கொத்து கொத்தா பறிச்சுட்டு வந்துடுவேன். உள்ளது பறிச்சுட்டு வந்து அந்த தேங்காயை சுற்றி நம்ம இதை போட்டு வச்சுட்டோம்னா எலி அணில் எதுவுமே கிட்ட வராதுங்க. இதோட வாசனைக்கா என்னன்னு தெரியாது, இது எதுவுமே கிட்ட வராது. இங்கே பாருங்க, இந்த மரத்தை எடுக்கணும், சூபா மரம். இந்த மரத்தை எடுக்கணும், ஓரமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருக்கட்டும். இந்த மரம் வந்து சூபா அந்த ஆடு மாடுகளுக்கு பசுந்தீவனம் போடுற மரம் நிறைய கொல்லையில் மண்டி போயிடுச்சு. இதை வெட்டி வெட்டி போட்டுகிட்டே இருக்கும். இதில் வந்து நடுப்பற வந்து வைரம் பாஞ்சிருமா அப்படியே. அந்த வைரம் பாஞ்சு நான் காட்டுறேன், வாசலில் ஒன்று இருக்குது, அதில் தான் உலக்க செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இது மாதிரி இந்த இலை தான் நான் சொல்லணும்னு சொன்னேன். இந்த இலை வந்து எலியை விரட்டும். வேலிக்காலில் வேலியில் வச்சு விட்டோம் அப்படின்னாக்கா இங்கே பாருங்கள் எவ்வளோ அடப்பா ஒரு டெஸ்டிங் வச்சோம், வந்துருச்சு. நிறையா வெட்டி வீணாக அடிச்சிட்டாங்க. இதை இப்போ எல்லாத்தையுமே நம்ம பொறுக்கிட்டு போய் நம்ம வந்து இந்த வேலி ஃபுல்லாக ஊன சொல்லணும். மழை நேரத்தில் நம்ம இது வந்து இப்போ வெட்டி போட்டு ஒரு மாதம் ஆனாலும் இது வந்து காயவே காயாதுங்க, அப்படியே இருக்கும். மழையே இல்லைன்னா கூட தண்ணியே இல்லைன்னா கூட இது வச்சோம்னா துளுத்துக்குங்க. மண்ணில் உள்ள ஈரத்தை எடுத்துக்கிட்டு. இது மண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவோம் அந்த செடியை. இப்போ அது மாதிரி இதில் வந்து இப்போ நெட்டுக்கு வச்சு விடணும். கொஞ்சோண்டு வச்சிருக்காங்க பாருங்க, அதையும் காட்டுவோம். இங்கே பாருங்க, இங்கே வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இது என்ன செய்யும், இப்போ மழையில வந்து துளுத்துக்கும். அப்படியே ஒரு மழை விழுந்துச்சுன்னா அப்படியே அந்த மழை ஈரத்தில் துளுத்துக்கும். அப்படியே துளுத்துக்குச்சுன்னா நிறைய பரவும். இதை நம்ம வந்து இப்படி வரிசையாக இப்படி ஊன சொல்லியிருக்கேன். இந்த மண்ணை அணைச்சிருக்கோம்ல, அது மாதிரி இந்த நாய்கள் பூந்து போயிடாமல் இருக்கிறதுக்கு இந்த மண்ணை வெட்டி அணைச்சிருக்கோம் பாருங்க. இது என்ன செய்யணும்னா நோண்டிக்கிட்டு போயிடும். இப்போ இன்னொரு மழை விழுந்துச்சுன்னா அந்த பக்கத்துல இருந்தும் கொஞ்சம் வெட்டி அணைக்கணும். இது மாதிரி இந்த மட்டையில அள்ளி மட்டையை கொண்டாந்து கொட்டியிருக்கோம். இதுக்குள்ளார ஏதாவது உட்காந்துருக்கும். அதாவது எல்லா இடத்துலையுமே பாம்பு இருக்குமாங்க. நம்ம போகிறது வரதெல்லாம் உள்ளார பார்த்துட்டே இப்படி உட்காந்துருக்குமா. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணால் மட்டும்தான் அது டிஸ்டர்ப் ஆகும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயப்படவே இல்லை, கிட்ட வருது, நாங்கள் பயந்துட்டோம். இதை காட்டுறேன் வாங்க. இப்போ இந்த இடத்துல இந்த மரங்கள் எல்லாம் இந்த அடசலெல்லாம் எடுத்து விட்டோம் பாருங்க. எடுத்து விட்ட பிறகு இந்த எலுமிச்சங்கன்று ஒரு 10 காய் காய்ச்சிருக்குங்க. இந்த மண்ணில் வந்து எலுமிச்சையே வரலை. சீதாமா தோட்டத்தில் சென்னையில் அவங்க வச்சுருக்காங்க இல்லையா, காஞ்சிபுரத்தில் ஃபார்ம் வச்சுருக்காங்க அவங்க. அதுலேயுமே வந்து இந்த எலுமிச்சங்கன்று வரவே மாட்டேங்குதுமா அப்படின்னாங்க. எலுமிச்சை தான் நிறைய வச்சோம், எலுமிச்சை வரலை அப்படின்னு. இதுவும் வந்து இங்கேயும் நாங்கள் எலுமிச்சை எவ்வளோ வச்சு வச்சு பார்த்துட்டோம். நிறைய காஸ்ட்லி கன்று, ஹைப்ரிட் கன்று. இங்கே பாருங்க, வா உங்களுக்காக ஒன்றே ஒன்று இருக்கு பாருங்க, நல்லா பழுத்துருச்சு. இங்கே பாருங்க, சின்ன பழம். ஆச்சி வீட்டிலேருந்து நிறைய எலுமிச்சம்பழம் நமக்கு மூட்டை மூட்டையாக வர்றதுனால நமக்கு வந்து எலுமிச்சம்பழம் வந்து இங்கே தேவையா இல்லை. இது வந்து இதை வெட்டி விட்டோம்ல சூரக்காய் செடி, அது திருப்பி மண்டுது பாருங்க. இதை வந்து காலி பண்ணணும் திருப்பி. இதை அன்னைக்கு சொன்ன வெட்டி விடுங்கப்பான்னு வெட்டாமல் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல குறுக்க கிராஸ் பண்ணி போகக்கூடாது, உள்ளேருந்து டபக்குன்னு வந்தாலும் வரும். இந்த தென்னம்புல வந்து சின்னதாக இவ்வளோ பெருசு இருக்குங்க. அப்போ வந்து மட்டை அப்படி வளைஞ்சு கிடக்கும் பாருங்க. ஒரு சாரை பயங்கர பெருசாக இருக்கும். அது இங்கேயே இருக்குது. அப்படியே அதில் படுத்துருக்கும், மேலே மட்டை மேலே படுத்துருக்கும். மட்டை மேலே படுத்துட்டு காற்று வாங்கிட்டு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தா பெருசாக நல்லது ஒன்று இருக்கும். சாரை இருக்கிற இடத்துல நல்லது இருக்கும், நல்லது இருக்கிற இடத்துல சாரா இருக்கும், ரெண்டுமே இருக்கும். சாரை வந்து சாரக்கெடா அப்படின்னு சொல்லுவாங்க. சாரக்கெடா அப்படிம்பாங்க. சாரை ஆண் பாம்பு, நாகம் பெண் பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நாகம் தான் முட்டையிட்டு அடகாக்கும். அது மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு உளுந்து வறுக்கிற வாசனை வரும். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, பார்த்தா உளுந்த வறுக்கிற வாசனை வரும், திடீர்னு வரும். அது மாதிரி தாளம்பு வாசனை வந்துச்சுன்னா அங்கே அது முட்டையிட்டு அடகாக்குதுன்னு அர்த்தம். உளுந்து வறுக்கிற வாசனை வருது அப்படின்னா அங்கே வந்து இனச்சேர்க்கை நடக்குதுன்னு அர்த்தம். அப்படி நடக்கிற அந்த டைமிங்கில் அந்த ஸ்மெல் பயங்கரமாக வரும். நம்மளோட மூக்குக்கே தெரியும். அந்த மாதிரி திடீர் திடீர்னு ஒரு இடத்துல உளுந்து வறுக்கிற வாடை வருதுனால அங்கே வந்து பாம்புகள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த இங்கே கொஞ்சம் குப்பை சேர்ந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி சின்னதாக குப்பை கிடந்தாலே பயமாக இருக்கும், அதுக்குள்ளார இருக்கும் அப்படின்னு. முடியாது அன்னைக்கு ஒன்றும் இல்லை, அதை போயிட்டுருக்கேன். நேத்திக்கு தான் முருங்கை மரத்தில் வந்து இவ்வளோ பெருசு மரத்தில் ஏறி ஓடுது, கிளையில ஓடுது அப்படியே ஸ்பீடாக. இது வந்து இழுப்ப கண்ணுன்னு நினைக்கிறேன். ஒன்று ஏதோ வந்து வௌவால் கொண்டாந்து போட்டு இழுப்பை அப்படின்னு இழுப்ப மாதிரி இருக்குது, அதனால இதை ஒன்றும் செய்யாதீங்கப்பான்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரி இன்னொரு கன்று ஒன்று, இது ஒரு ரெண்டு கன்று இருக்குது, பார்ப்போம். இழுப்பை வந்து எதுக்கு அப்படின்னா, இழுப்ப மரம் வந்து இயற்கையாக மழையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்மாஸ்பியரை வந்து ரொம்ப குளுமையாக வைக்கும். நாட்டு மரங்களுக்கே அந்த தன்மை இருக்குங்க. வேம்பு, பூவரசு, வாகை, இழுப்பை, இந்த மாதிரி வந்து நாட்டு மரங்கள் நிறைய இருக்கு பாருங்க. அதுங்களுக்கு இந்த நாட்டு மரங்களுக்கே வந்து அட்மாஸ்பியரை குளுமையாக்குற தன்மை உண்டு அப்படின்னு. இங்கே வாங்க, நான் இதை சொல்கிறேன். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா வேலியை ஏறி மிதிச்சுக்கிட்டு அப்படியே உள்ள வந்துடுவாங்க. அந்த சைடும் வேலியை பிரித்து வச்சுருக்காங்க. அதனால் இப்போ என்ன பண்ணோம், இதை வந்து இந்த வேலியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிட்டு படல் போட்டோம். அந்த படலை வந்து தூக்கி உயரமாக வச்சு இது வழியாக யாரும் ஏறி குதிக்க முடியாமல் கட்டியிருக்கோம் இதில். அதே மாதிரி வந்து இதில் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இந்த அந்த சைடு மட்டை கட்டின மாதிரி கொண்டாந்து வச்சு ஃபுல்லாக மட்டையை வச்சு கட்டிடலாம். என்ன இது ஏன் கட்டுறோம் அப்படின்னா, நம்ம உள்ற நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இங்கே உள்ளவங்க வந்து இது மூலியமாக தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அப்படி ஓப்பனாக தானே இருக்குது, இங்கேருந்து பார்த்தா தெரியும் நம்ம இருக்கிறதும் இல்லை. நம்ம இல்லைன்னா அமைதியாக இருக்கும் அட்மாஸ்பியர், நம்ம இருந்தோம்னா நடமாடிக்கிட்டு இருப்போம். நாய்கள்லாம் அமைதியாக இருக்கும். நம்ம இல்லைன்னா நாயெல்லாம் வாழ் வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கும். கரெக்டாக ஜாக்கியை கட்டிட்டு போகிற அன்னைக்கு உள்ற எவனாவது வந்திருப்பான், நல்லா தெரியும். இந்த வாட்டி பாருங்க, தேங்காய் வந்து தேங்காய் ஒரு வாட்டி பறிச்சோன்னா மறு 2 நாள்லேருந்தே தேங்காய் கொட்டிகிட்டே இருக்கும், தேங்காய் கொட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம தேங்காயை பொறுக்கி பொறுக்கி நம்ம சேர்த்துட்டு அந்த வாதா மரத்துல தேங்காய் கடந்துட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷிஃப்ட் தேங்காய் பறிச்சிட்டோம், ஒரு தேங்காய் கூட இல்லை. எப்படி யாரும் உள்ற இறங்குனாங்களா என்ன ஆச்சு என்னன்னு தெரியல, ஒரு தேங்காய் கூட இன்னும் விழுகலை, எல்லாம் ஓர்சல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பாடுபடுறோம். இப்போ இந்த வாட்டி ஆட்கள் வச்சு உரம் மட்டும் 15,000க்கு உரம் வாங்கியிருக்கோம். உரம் மருந்து எல்லாம் 15,000க்கு வாங்கியிருக்கோம். இப்போ ஆள் கூலி வந்து இப்போ வந்து 25 நாளாக 20 நாளைக்கு மேலே இருக்காங்க. ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் அவங்களுக்கு சாப்பாடு செலவோட 1500 ரூபாய். இப்போ பார்த்தீங்கன்னா 20 நாள் இருக்காங்கன்னா 30,000 30 மேஞ்செலவு அவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட இப்போ வந்து இந்த 20 நாளைக்கு வந்து 40,000 ரூபா நமக்கு வந்து ஆள் கூலியே ஆயிருக்கு. இதை கணக்கு பண்ணுங்க, 55,000 60,000 இப்போ இந்த ஒரு 15 நாளையில் நமக்கு செலவாயிருக்கு இந்த இதில். ஆனால் 20,000 அந்த 55,000 60,000க்கு இதில் நம்ம தேங்காய் எடுக்கிறோமா அப்படின்னா இல்லை, திருடிட்டு போயிடுறாங்க. அதுக்காக தான் என்ன பண்ணி வச்சுருக்கோம்னா, வீரமாகாளி கோயிலில் போய் படி கட்டிட்டு வரேன். வீரமாகாளி கோயிலில் போய் மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு படி 3 படின்னு படி கட்டிட்டு வரேன். வேறு வழி இல்லை, உள்ள வந்து திருட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல எங்களால். அதனால போய் சாமிக்கிட்டே ஒப்படைப்போம். நம்ம வாசலில் காளி வச்சிருக்கிறதுக்கே அதுதான். இதுக்குள்ளே கண்ணு தெரியாமல் காணா போகிற பொருட்களை நீ தான், இது என் பொருள் இல்லை, உன் பொருள் நீ பார்த்துக்கன்னு நான் அவகிட்ட தான் ஒப்படைச்சிருக்கேன். இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே தேங்காய் காணா போகிறது. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு மரம் பூரா காய்க்கலைங்க. இந்த சென்ட்ரு மரத்தில் பூரா காயில. இப்போ இந்த ஒரு மரம் தான் பாலை வச்சிருக்கு, இதெல்லாம் வச்சிருக்கு, இதில் பூரா காய் கிடையாது. இந்த ஓரத்துலேயுமே ரொம்ப நல்ல காய்ப்புன்னு கிடையாது. ஒரு அதாவது கொலை கொலையாக ஒரு மரத்தில் வந்து மாதத்துக்கு ஒரு 30 காய் 40 காய் காய்ச்சாதான் நமக்கு வந்து போட்டதுக்கு எடுக்கிறது காசை. ஆனால் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரு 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 மரத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 90 மரம் காய்க்கிற மரம்னாக்க அதில் வந்து ஒரு 30 35 மரம் தான் காய் இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கொலைக்கு 4 காய் 5 காய் இப்படி தான் இருக்கும். மித்த மரம் எல்லாம் காய்க்காமலே நிற்கிது. அதுக்காக நானும் எப்படியாவது காய்க்க வச்சிடணும் எல்லாத்தையும்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். உரம், பூச்சி மருந்து, அதில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 4 கன்று வண்டு போட்டுருது. அந்த வண்டை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம அதுக்கு தனியாக இப்போ வந்து வண்டுக்கு மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு 10 நாள் வந்து இந்த ஆச்சிக்கு கையில் அடிபட்டு இருந்ததுனால அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் கூட்டிகிட்டு அலைஞ்சதுனால நம்ம அவங்க வந்து ஆட்களை கவனித்து கிட்ட இருந்து வேலை வாங்க முடியல. அவங்களா அவங்களுக்கு தோணுனதெல்லாம் செஞ்சுட்டு இருந்துட்டாங்க. இப்போ அதனால் வேலை பெண்டிங், முக்கியமாக செய்ய வேண்டிய வேலைகள் வந்து பெண்டிங் இருக்குது. நல்ல வெளில கிளம்புறாங்களாமா, ஊருக்கு போகிறாங்களாம். அதுக்குள்ளார வேலையை முடிக்கணுமேனு வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து பெரிய பொந்துங்க. இந்த பொந்தை வந்து நேற்றுக்கு என்ன பண்ணோம், எப்படி உள்ளே வாங்குது பத்தியாப்பா, இதில் மண்ணை வெட்டி போட்டு அடைச்சிருக்கோம். எறும்பு வருது. இது மாதிரி இது இந்த இடத்துல வந்து ஒரு புளிய மரம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த புளிய மரம் வந்து ஏதோ விதை உளுந்து முளைச்சிது. இந்த புளிய மரம் வந்து இப்போ ஒரு 6 வருஷத்துக்கு கன்று இது. அடுத்த வருஷம் காய்க்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் காய்க்கலை, இந்த வருஷம் காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த புளிய மரம் காய்ச்சிருக்கு இந்த வாட்டி, இது காய்க்கலை. இது வந்து ஆனால் காம்பவுண்ட் ஓரமாக இருக்குது. ஆனால் அந்த புளிய மரத்தை வந்து பர்மனெண்ட்டாக வைக்க முடியாது நம்மளால். ஒரு 2-3 வருஷம் மரம் பெருக்கிற வரைக்கும் நம்ம புளி பறிச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம அந்த மரத்தை எடுக்கணும். அதே மாதிரி தான் அங்கே ஒரு பலாங்கன்று இருக்குது. அதுவும் காம்பவுண்ட் ஓரமாக தானே உளுந்து முளைச்சது. தானே உளுந்து முளைச்சதா கன்று வச்சதா, தானே உளுந்து முளைச்சது தான் நினைக்கிறேன். ஓரமாக முளைச்சிருச்சு. அதுவும் வந்து நம்ம வந்து வேறு வழி இல்லை, ஒரு 3-4 வருஷம் காய்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மரத்தையும் நம்ம எடுத்து தான் ஆகணும். எடுக்க ஏன்னா வந்து காம்பவுண்ட் ஓரமாக இருக்குது, காம்பவுண்டை காலி பண்ணிடும். அந்த புளிய மரம் காம்பவுண்ட் ஓரமாக இருக்கிற மாதிரியே இந்த பலா மரமும் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வாட்டியே காய் வந்து 30 காய் காய்ச்சிச்சு. இதை வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. காம்பவுண்ட் ஓரத்தில் இருக்குது. ஒரு 3 to 4 years காய்க்கட்டும். மரம் பெருத்து காம்பவுண்ட் கிட்ட போகுது அப்படிங்கிறப்ப அந்த மரத்தை வந்து நம்ம கட் பண்ணி விடுறதை தவிர வேறு வழி இல்லை.